ஒயிட் ஸ்கின்னுக்கான செவன் டே சேலஞ்சில் இன்றைக்கி தேர்ட் டே. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு டேயில் எப்படி கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். செகண்ட் டேயில் அந்த ஸ்கின்னுக்கு எப்படி டோன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த தேர்ட் டேயில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போலியேஷன், அதாவது தோலில் இருக்கக்கூடிய டெட் ஸ்கின்னெல்லாம் வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். இந்த தேர்ட் டே சேலஞ்சில் நாம் எடுத்துக்கக்கூடிய நேச்சுரல் எக்ஸ்போலியேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா papaya. இந்த பப்பாயாவில் இருக்கக்கூடிய பப்பைன் நம்ம தோலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுதுங்க. இந்த பப்பாயாவில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, பீட்டா கெரோட்டின் இருக்குது. ஏஜ் ஆகிறத தடுக்கக்கூடிய இந்த பீட்டா கெரோட்டின் நல்ல ஒரு ரிஜுவனேட்டராக இருக்குது. தோலில் சுருக்கங்கள் வராமல், முதுமை தோற்றம் வராமல் பார்த்துக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் எந்நேரமும் தோலை வந்து நல்ல ஈரப்பதத்தோட சாஃப்டாக வச்சுக்குது. அதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் வந்து நல்ல ஸ்கின்னுக்கு வந்து ஒரு பிரைட்னஸை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் முகப்பருக்களையும் வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பப்பாயாக்கு இருக்குங்க. இந்த பப்பாயாவை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா மூணு விதமான ஸ்கின் டோன். ஒன்று ட்ரை ஸ்கின், இன்னொன்று ஆயில் ஸ்கின், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிம்பிள் இருக்கக்கூடிய தோல். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க papaya கூட milk ஆட் பண்ணி நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இதே ரொம்ப ஆயிலாக இருக்கிறவங்க curd இல்லைன்னா பட்டர் milk சேர்த்து நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஃபேஸில் வந்து ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைங்க, ஆக்னே பிரச்சனை இருக்கிறவங்க இந்த papaya மிக்ஸ் கூட ஒரு டூ ஸ்பூன் வந்து lemon ஆட் பண்ணிக்கலாம், ஒன் ஸ்பூன் வந்து ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதுமானதுங்க. அதுக்கு மேலே நாம் வந்து ஸ்கின்னை இரிட்டேட் பண்ணுற மாதிரி எந்த ஆக்ஷன்ஸும் செய்யக்கூடாது. இதை நீங்கள் ரெகுலராக வந்து டூ டைம்ஸ் அ டே செய்யலாம். எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் பப்பாயாவை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். காய் வாட்டா கண்டிப்பாக இருக்கவே கூடாதுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பால் வந்து நமக்கு ஒத்துக்காது. அதனால் நல்ல பழுத்த பப்பாளி பழத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து, இப்போ நாம் இதை தேர்ட் டே சேலஞ்சாக சொல்லியிருக்கோம். அடுத்த சேலஞ்ச் என்னங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். நன்றி மக்களே.